நீங்க பாத்ரூம்ல உட்காந்து மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கும் பைல்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. தினமும் காலையில நாம தவறாத கடைபிடிக்கும் விஷயமா மாறி இருக்கு பாத்ரூம்ல மொபைல் யூஸ் பண்றது. நம்ம ஊர்ல மட்டும் இல்லாம ஸ்மார்ட் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உலகம் முழுவதுமே மனிதர்கள் இதை செய்ய தொடங்கியிருக்காங்க. இந்த பழக்கம் நம்மை வலிமிகுந்த நோய்க்கு எடுத்து செல்லும் என மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு மூல நோய் மற்றும் ஆசனவாய் ஃபிஸ்டுலாக்கள் ஏற்பட்டிருக்கு. கழிவறையில நீண்ட நேரம் அமர்ந்திருப்பதே இதுக்கு காரணம்னு மும்பையை சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர் ஜிக்னேஷ் காந்தி சொல்லியிருக்காரு. இது இல்லாம கடந்த வருஷம் ஒரே மருத்துவமனையில மட்டும் ஐநூறு மூல நோய் மற்றும் பிஸ்டுலாக்கள் கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வியாதிகளுக்கு மோசமான வாழ்க்கை முறைகளே காரணம்னு, குறைவான தண்ணி குடிக்கிறது, துரித உணவுகளை சாப்பிட்றது, ரொம்ப நேரமா பாத்ரூம்ல அமர்ந்து மொபைல் பார்ப்பது தான் காரணம்னு சொல்லப்படுது. நார் சத்து உள்ளிட்ட உணவுகளை உட்கொள்ளவும், அதிக தண்ணீர் பருகவும், கழிவு நீர்ல நீண்ட நேரம் அமர்ந்திருப்பதை தவிர்க்கவும் மருத்துவர்கள் இப்போ அறிவுறுத்தி இருக்காங்க. பாத்ரூம்க்கு மொபைல் கொண்டு போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.